கிழக்கு மாகாண வெளியேற்ற பட்டதாரிகளின் போராட்டமும் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது.
நிரந்தர நியமனம் கோரி அம்பாறை மாவட்ட வேலையற்ற பட்டதாரிகளும் 11வது நாளாக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். 2012 மார்ச் 31க்கு பின்னர் பட்டதாரிகளாக வெளியேறியவர்களுக்கு இதுவரையில் நியமனம் வழங்கப்படவில்லை என இவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
இன்றைக்கு அம்பாறை மாவட்ட பட்டதாரிகள் 11ஆவது நாளாக எமது சத்தியாகிரக போராட்டம் முன்னெடுத்துக் கொண்டிருக்கோம். இன்றைக்கு பட்டதாரி நிலை வந்து பட்டம் முடிச்சு போட்டு நடுவீதியில் இருக்க வேண்டிய நிலைக்கு உள்வாங்கப்பட்டிருக்கோம். பல்கலைக்கழகம் என்ற அந்த வகையில் மஹிந்த அமரவீர வந்து எங்களோட போராட்டத்தை கொச்சப்படுத்தியிருக்கார். இது வந்து மிகவும் கண்டிக்கத்தக்கது.
கிழக்கு மாகாண ஆளுநர் செயலகத்திற்கு முன்பாக 8வது நாளாகவும் வேலையற்ற பட்டதாரிகள் கவனீர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
அரசாங்கத்தை அமைக்கும் போது 10 லட்சம் பட்டதாரிகளுக்கு வேலை தருவதாக அமைத்தார்கள். ஆனால் நாங்கள் இந்த 8 நாளாக இதில் இருக்கிறோம். எந்த விதமான அரசியல்வாதிகளும் வந்து எங்களை சந்திக்கவில்லை, எங்களுக்கான ஒரு தீர்வை சொல்லவில்லை.
மட்டக்களப்பில் வேலையற்ற பட்டதாரிகள் முன்னெடுக்கும் போராட்டம் 17வது நாளாக இன்றும் தொடர்கின்றது. 1600க்கும் மேற்பட்ட வேலையற்ற பட்டதாரிகளுக்கு நியமனம் வழங்கும் வரை போராட்டத்தை கைவிடப் போவதில்லை என இவர்கள் குறிப்பிடுகின்றனர்.
ஒவ்வொரு காலத்திலும் போராட்ட வழிமுறைகளை பின்பற்றி எங்களை பகடக்காய்களாக பயன்படுத்தி அதிலே அரசியல்வாதிகள் குளிர்காய்கின்றார்களே தவிர எங்களுக்கான தீர்வினை இந்த இடத்திலே கொண்டு வரவில்லை. கௌரவ முதலமைச்சர் என்று சொல்ற எமது கிழக்கு மாகாணத்தினுடைய முதலமைச்சர் இதுவரைக்கும் எங்களுக்கான தீர்வினை உரிய வகையிலே எங்கள் எழுத்து மூலமான தீர்வினை தந்ததாக இதுவரைக்கும் தெரியவில்லை.